வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Coimbatore மாவட்டம் Mettupalayam அருகில் உள்ள ooty போகும் வழியில் உள்ள Block Thander. நீங்கள் எல்லோரும் போயிருப்பீங்களா போயிருக்க மாட்டீங்களா எனக்கு தெரியல. நான் வந்து இது வந்து ரெண்டாவது டைமாக நான் வரேன். ஃபஸ்ட் டைம் வரும்போது உள்ளே போய் விளையாண்டுட்டு அப்படியே சுற்றிட்டு போகிறதுக்கே டைம் சரியாக இருந்துச்சு. வீடியோ எடுக்கணுங்கிற யோசனை இல்லாமல் போயிடுச்சுது. அதனால் இந்த டைம் போகும்போது இவ்வளோ பக்காவாக பிளான் பண்ணி வீடியோ எடுத்துகிட்டுலாம் வரலாம், எல்லாத்துக்கும் போட்டு காட்டலாம் அப்படின்னு பிளான் பண்ணி போனோம். ஏன்னா போன டைம் போகும்போது நாங்கள் வந்து நேராக உள்ளே போனோடனே தண்ணியில் போய் குதிச்சிட்டோம் டமால்ட்டு. தண்ணியில் குதிச்சதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு two hours two thirty hours விளையாடிட்டோம். விளையாண்ட பிறகு பார்த்திங்கன்னா அவங்களால அந்த மற்ற விளையாட்டில் எப்படி சொல்கிறது, இந்த ராட்டு அதெல்லாம் வந்து அவங்க அலோவ் பண்ணலை. ஈரமான துணி போட்டு அலோவ் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு போகலான்னு பார்த்தோன்னா டைம் பத்தலை. அதனால் இந்த வாட்டி வந்து பக்காவாக பிளான் பண்ணி போனோம். போகும்போது பார்த்திங்கன்னா உள்ள என்ட்ரன்ஸ் ஆன உடனே குட்டி மனிதர்கள்லாம் இருந்தாங்க. அவங்களாம் வேடம் போட்டிருந்தாலும் அவங்களும் நல்ல மனிதர்கள். அவங்களோட ஹேபிட்லாம் நல்லா இருந்துச்சு. அதில் அவங்கள பார்த்துட்டு அப்படியே உள்ளே போயிட்டு இருந்தோம்னா அப்படியே ஷாப்பிங் பண்ணுற ஏரியா வந்துச்சுது. சரி ஏதாவது ஃபஸ்ட்டு போகிறது திங்ஸ் எல்லாம் வாங்கி போயிடலாம். ஏன்னா முக்கியமாக செல்ஃபோன்லாம் இருக்கும்போது செல்ஃபோனுக்கு போடுற அந்த கவர் வந்து கண்டிப்பாக வாங்கணும். இல்லாட்டினா நனைஞ்சு போயிடும், வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு சொல்லி போட்டு ஃபஸ்ட்டு வந்து அந்த ஃபஸ்ட்டு அதை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபோன் ஷாப் போனோம். செல்ஃபோன் ஷாப் போய் அந்த கவர் வாங்கினோம். கவர் பார்த்தா நூற்றி இருபது ரூபா தான் வந்துச்சுது. அதுக்கப்புறம் அதை வாங்கிட்டு அப்படி உள்ளே போயிட்டு என்ட்ரன்ஸில் பார்த்தோம்னா மீன் அரு அருங்காட்சியகம் இருந்துச்சுது. உள்ளே போய் பார்த்தோம், ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் இல்லை. நிறைய ஃபிஷ் ஐட்டம் வச்சுருந்தாங்க. பெருசாக ஒன்றும் உள்ளே சொல்லிக்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் போனீங்கன்னா போய் பாருங்கள். ஒரு சாதாரண ஒரு மீன் கடைக்கு போய் பார்க்குற மாதிரி இருந்துச்சுது. அதை விட்டு வெளியே வந்தால் பேட்ஸ் வச்சுருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சுது. கொஞ்சம் ஸ்மெல்லு தான் அடிச்சது பயங்கரமாக. ஆனால் பேட்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சுது, பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருந்துச்சு. தொட முடியாத அளவுக்கு ரொம்ப சேஃப்டியாக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை முடிச்சுட்டு நம்ம உள்ளே போய் என்ட்ரன்ஸ் வாங்கினோன்னா ஃபஸ்ட்டில் அந்த ரோ ரோல் ஆகிற இது வச்சுருந்தாங்க. இதுக்கு பேர் என்னன்னு எனக்கு தெரியல. நல்லா இருந்துச்சு. ஆனால் உள்ளே போய் பார்க்கும்போது நானும் என்னோடய பையனும் உள்ளே போனோம். அவன் சின்ன பையங்கனால கொஞ்சம் பயந்தான். ஆனால் உள்ளே போயிட்டு வரும்போது நல்லா இருந்துச்சுது. சரி அதுக்கு அப்படியே போகலாம். இப்படி இப்போ போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ் மாதிரிலாம் கட்டி வச்சுருந்தாங்க. நிறைய ஐட்டம்ஸ் இருந்துச்சுது. ஆனால் இந்த பிரிட்ஜு வந்து எதுக்குன்னா பிரிட்ஜு கீழே வந்து ரிவர் மாதிரி தண்ணி வாட்டர் போயிட்டுருக்குது. ரோலிங் வாட்டர் மாதிரி அந்த Block Thander சுற்றி ரோல் ஆகுது. அதில் ஸ்விம் பண்ணி போகிறாங்க, அப்படி இருந்துச்சு அது. அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போய்கிட்டே இருந்தோம்னு பார்த்தீங்கன்னா
கையெடு பிரதி.
ஹெரர் ஹவுஸ் அப்படின்னு ஒரு இடம் இருந்துச்சுங்க. சரி உள்ளே போகலாம், என்னத்த இருக்குது போகுதுன்னு சொல்லிட்டு உள்ளே போகலான்னு பிளான் பண்ணி உள்ளே போனோம். எல்லாருமே போனோம். அவரும் ஃப்ரீயாக ஓப்பன் பண்ணி விட்டார். நானும் கூட பெருசாக ஏதோ இமேஜின் பண்ணிட்டு உள்ளே போனேன். உள்ளே போனால் ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் இல்லைங்க. வெறும் சவுண்டு குர் உர் உர்னு சவுண்டு தான் வந்துச்சுது. நானும் கூட பெரிய ரியாக்ஷன் இருக்குன்னு பார்த்தேன். அதுக்கே என் கூட வந்த பொண்ணு ஒன்று இப்போ ரொம்ப பயந்துருச்சு. ஐயோ அண்ணா விட்டா போதுன்ட்டு எப்போ தெரிச்சு ஓடிடுச்சு அந்த பொண்ணு. ஐயோ ஏன் கேட்குறேன், அந்த பொண்ணு ப ரொம்ப பயந்துருச்சு அன்னைக்கு. அது உள்ளே ஒன்றுமே இல்லை, அது உள்ளே வரவே இல்லை. ஆனாலும் அந்த பொண்ணு ரொம்ப பயந்துருச்சு. அது எதுனாலன்னே தெரியல, விட்டா போதுன்னு ஓடிடுச்சு அது. அங்கேருந்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் கப்பல் ராட் இருந்துச்சுங்க. அப்பா ஏன்டா ஏறணும் அப்படிங்கிற அளவு பண்ணி விட்டாங்க. சரியான ஹைட்டுங்க, எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ ஹைட்டில் இது போகும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா பொருட்காட்சி அந்த மாதிரி இடத்துல கொஞ்சம் ரஃபாக ஓட்டுவாங்க, அவங்க டைம் இருக்க கொஞ்சம் இது பண்ணுறதுக்காண்டி நல்லா வேகமாக ஓட்டுவாங்க. ஆனால் இங்கே ஓட்டினானுங்க பாருங்க, சரியான ஹைட்டுங்க. ஏன்டா சாமி ஏறணும் அப்படிங்கிற அளவு ஆகிப்போச்சு. ஒரு தென்னை மரம் இருந்துச்சு, அந்த தென்னை மரத்தோட ஹைட்டை போய் தொடுறது வரைக்கும் ஏம் பண்ணி ஓட்டுறாங்க. என்ன ஹைட்டுங்கிறீங்க, ரொம்ப சிரமமாகி போச்சுன்னே சொல்லலாம். அந்தளவுக்கு இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு, நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு. இப்போ பிளாக் தண்டரை பொறுத்த வரைக்கும் இந்த கப்பல் ராட்டில் போகிறது வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க. சூப்பராக இருந்துச்சு, எல்லோரும் சூப்பராக என்ஜாய் பண்ணோம், அழகாக இருந்துச்சு. ஒரு மூணு நிமிஷம் ஓட்டினாங்க. ஆனால் மூணு நிமிஷமும் நல்ல த்ரில்லாக சூப்பராக இருந்துச்சு. பக்கத்தில் இருந்த புள்ள அழுதுருச்சு, அந்த அளவுக்கு பண்ணாங்க. நல்லா ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டி விட்டாங்க. அது மாதிரி நீங்கள் ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நீங்கள் கோவை கோ கொண்டு சாரி கோவை கொண்டாட்டத்தில் block Thander பிளாக் தண்டரில் நீங்கள் வந்து என்ட்ரி ஃபீஸ் மட்டும்தான் கட்டுறீங்க, மற்றபடி எல்லாமே ஃப்ரீ தான். மேக்ஸிமம் எல்லாமே ஃப்ரீ தான் இருக்கும். நீங்கள் எதுக்குமே நீங்கள் பே பண்ண வேண்டிய வராது. நீங்கள் என்ட்ரி ஃபீஸ் மட்டும்தான் கட்ட வேண்டிய இருக்கும், மற்றபடி எல்லாமே ஃப்ரீ தான் இருக்கும். அதனால் நீங்கள் உள்ளே போய் மறுபடியும் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் போய் நம்ம பே பண்ணணும் அப்படிங்கிற எந்த சார்ஜஸுமே இருக்காது. நீங்கள் என்ட்ரி ஃபீஸ் மட்டும்தான் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும், மற்றபடி எல்லாமே ஃப்ரீ தான் இருக்கும். என்ட்ரி ஃபீஸ் வந்து எயிட் எயிட் சிக்ஸ்டி ஃபைவ் வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், ஜிஎஸ்டி அதுக்கு தகுந்த வரும்னு நினைக்கிறேன். எயிட் சிக்ஸ்டி ஃபைவ் வாங்கின ஞாபகம் எனக்கு இருக்குது. எனக்கு மொத்தமாக எடுத்தனால கரெக்டாக எனக்கு ஞாபகம் வச்சுக்க முடியல. நீங்களும் போனீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். Block Thander போகும்போது நல்லா ஞாபகம் வச்சுக்காங்க. ஃபஸ்ட்டு போன உடனே நீச்சல் குளம் இருக்கும், தயவு செய்து குதிச்சிடாதீங்க. நீங்கள் அதில் குதிச்சிங்கன்னா இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ண வேண்டிய வரும். அதனால் உள்ளே போனோடனே ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்விம்மிங் பூலில் போய் விளையாட ஆரம்பிங்க. ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஸ்விம்மிங் பூலில் போய் விளையாண்டிங்கன்னா உங்களை வந்து உங்களோட ட்ரெஸ்ஸு ஈரமாயிரும், உங்களை இதில் எதுலேயுமே ஏற்ற மாட்டாங்க. அதனால் ஃபஸ்ட்டு வந்து நல்ல எல்லா கேமும் சுற்றி பாருங்கள். இன்னும் நிறைய பிளேஸ் இருக்குது, நான் உங்களுக்கு காட்டுறேன். இன்னும் நிறைய பிளேஸ் இருக்குது, அது எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஸ்விம்மிங் பூலில் வந்து விளையாடுங்க.
ஒரு வழியாக குழந்தைங்களுக்கு சுற்றி காட்டலான்னு கூட்டிகிட்டு வந்து நம்ம நல்லா சுற்றிக்கிட்டு இருந்தோம். அதனால சரி குழந்தைங்க விளையாடுற விளையாட்டை கொஞ்சம் விளையாடுவோம்னு சொல்லி போட்டு கேமில் ஏற்றி விட்டோம். அவங்க கொஞ்சம் நல்லா விளையாண்டாங்க. நிறைய கேம்ஸ் குழந்தைங்களுக்கு நிறைய கேம்ஸ் இருந்துச்சு. ட்ரெயின் இருந்துச்சுது, அதுக்கப்புறம் அந்த குதிரை அதை வச்சு விளையாடுறது இருந்துச்சுது. நிறைய கேம்ஸ் இருந்துச்சு குழந்தைங்களுக்கு. குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான பிளேஸுங்க. நீங்கள் வந்தீங்கன்னா நல்ல டைம் போகும். காலைல ஒரு பத்தரை பதினோரு மணிக்குள்ளே என்ட்ரி ஆனீங்கன்னா சாயங்காலம் ஆறு மணிக்கு க்ளோஸ் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் அஞ்சரை, ஒரு நாலு மணி வரைக்கும் உங்களால் விளையாடலாம். அதுக்குள்ளேயே நீங்கள் டயர்டாயிருவீங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ பிளேஸ் இருக்குதுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிளேஸ் இருக்குது தெரியுங்களா விளையாடுறதுக்கு. நீங்கள் கொடுக்குற அந்த எட்நூறுரூபா உங்களுக்கு ஒர்த்து, ஒர்த்து இல்லைன்னு சொல்லவே முடியாது. எட்நூறுரூவாய்க்கு மேலே தான் அங்கே ஒர்த்து இருக்கும். மேக்ஸிமம் சண்டே மட்டும் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். நீங்கள் அருமையாக என்ஜாய் பண்ணலாம். ஃபேமிலியோடு போனீங்கன்னா அருமையாக என்ஜாய் பண்ணலாம். குழந்தைங்க, ஃபேமிலி, வீட்டில் பெரியவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போங்க. இந்த மாதிரி இடத்துக்குலாம் கூட்டிகிட்டு போனீங்கன்னா தான் ஒரு ஃபேமிலிக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். நீங்கள் அதெல்லாம் செய்யுங்க எல்லாருமே. இந்த மாதிரி இடத்துக்குலாம் கூட்டிகிட்டு போங்க, நல்லா சுற்றி காட்டுங்க. இதுக்குள்ளே வந்து நீங்கள் இப்போ பார்க்குறதுக்கு வந்து எல்லாம் விளையாட்டு போ இது மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளே அந்த பிளாக் தண்டர் உள்ளே போயிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃபாரஸ்ட்டு மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் பார்க்க நினைக்கலாம் எல்லா பக்கமும் இருக்கிற மாதிரி ஒரு பொருட்காட்சி மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. Block Thander மட்டும் நீங்கள் அப்படி நினைக்கக்கூடாது. நீங்கள் பிளாக் தண்டருக்கு உள்ளே போயிட்டிங்கன்னா அது ஒரு குட்டி ஃபாரஸ்ட்டு தான். ஒரு ஃபாரஸ்ட்டே உள்ளே உருவாக்கி வச்சுருக்காங்க அவங்க. அந்த அளவுக்கு வேலை பார்த்துருக்காங்க. நீங்கள் உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிக்கும். அந்த அளவுக்கு அதில் வேலை இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு ஒரு ஃபாரஸ்ட் காட்டுறேன் பாருங்கள். அதில் வந்து அவ்வளோ அக்யூரேட்டாக செஞ்சுருப்பாங்க அந்த ஃபாரஸ்ட்டை. பிளாக் தண்டருக்குள்ளே இப்படி ஒரு இடம் இருக்குதா அப்படின்னு எனக்கே தெரியல இவ்வளோ நாள். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் ஃபஸ்ட்டு போன டைம் வந்தப்போ நான் மிஸ் பண்ணிட்டேன். ஏன்னா நான் கொஞ்சம் தாண்டி போடுறதுனால எனக்கு அது போகிறதுக்கே எனக்கு தெரியல, அதனால் போகலை. போன டைம் வந்தப்பறம் நாங்கள் போகவே இல்லைங்க. இந்த டைமு பர்டிகுலராக எல்லா பக்கமும் சுற்றி பார்க்கணும்னு சொல்லி பார்த்தா எங்களால் நடக்க முடியல. அவ்வளோ இடம் இருக்குது அங்கே. நடந்து பார்க்க இன்னும் நாங்கள் பார்க்க முடியாத இடம் நிறைய இருக்குது. டைம் இல்லை, அதுவும் இல்லாமல் கால் வலி வைக்க ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோ தூரம் தான் நடந்துக்கிட்டே இருக்கிறதுங்க. கிட்டத்தட்ட உள்ளே கிட்டத்தட்ட ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது. விளையாண்டு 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 அதில் போய் பார்க்கும்போது கால் வலிக்க ஆரம்பிச்சு நம்மளால் போக முடியல. ஆனால் உள்ளே அவ்வளோ இடம் இருக்குது. நீங்கள் கொடுக்குற அந்த எட்நூறுரூவா ஒர்த்து தான், ஒர்த்து இல்லைன்னா சொல்லவே முடியாது. அவ்வளோ பிளேசஸ் இருக்குது உள்ள. ஒன்று ஒன்றா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவருக்கு ஒரு டைம் போடுறாங்க. டென் மினிட்ஸு ஃபிஃப்டீன் மினிட்ஸு போடுறாங்க ஃபுல்லாக. ஏன்னா நாலஞ்சு முக்கியமான ஃபால்ஸ் இருக்கிறனால ஒன்று ஒன்று ஒன்றா பை ஒன் பை ஒன்றா போடுறாங்க. ஏன்னா ஒரே டைம் இப்போ எல்லாத்தையும் போட்டோன்னா யாருமே யூஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறனால ஒன் பை ஒன்னாக போடுறாங்க. இதெல்லாம் அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. மேலேருந்து தண்ணி மேலேருந்து குளிச்சிக்கலாம். கீழே வந்தோன்னா கீழேயும் நல்ல ஒரு குளம் மாதிரி இருக்குது, அங்கேயே நின்று குளிச்சிக்கலாம். நல்லா இருந்துச்சு இது.
இந்த மாதிரி மொத்தம் மூணு ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்கங்க. ஒன்று ஒன்றா உங்களுக்கு காட்டுறேன். இந்த கேமில் சரியான என்டர்டெயின்மெண்ட்டுங்க. பாட்டை போட்டு ஆடுனாங்க பாருங்கள், ஆட்டம் பிள்ளைலாம் அந்த ஆட்டம் ஆடிச்சுங்க, செமையாக இருந்துச்சு. நீங்களும் போனீங்கன்னா இந்த கேம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு விளையாடுறதுக்கு. அதுக்கப்புறம் இது வந்தவங்க, இது நான் போகலை, ஓ என்னோடய ஒய்ஃப் எல்லாம் போனாங்க. நான் கீழே நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இது ஒரு நான் ஆல்ரெடி இதில் ஃபஸ்ட் ஒரு டைம் போயிருக்கிறேன், அதனால் நான் போகலை. நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு அறநூறு மீட்ரு கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்கும். மேலேருந்து வரலாம், ரெண்டு பேர் வரலாம், ரெண்டு பேர் ட்ரை பண்ணி வரலாம். நல்லாயிருக்கும், கொஞ்சம் த்ரில்லாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அதுலேருந்து மேலேருந்து வரும்போது கொஞ்சம் நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். இதில் இதெல்லாம் போனீங்கன்னா மறக்காமல் என்ட மிஸ் பண்ணாமல் போங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் நடந்து அந்த பேக்கு இந்த பலூன் தூக்கிட்டு கொஞ்சம் நடந்து மேலே போகணும், அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதில் வர்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் போனீங்கன்னா மிஸ் பண்ணாமல் போங்க.
எங்கடி அம்மாவை காணல? இங்க வா, இங்க வா. இதை புடுங்குறதுக்கு வருதுன்னு
இதெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் அப்படியே உள்ளே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு நிறைய இடம் இருந்துருக்கு. இந்த இடத்த வந்து நான் போன டைம் வந்தப்போ மிஸ் பண்ணிட்டேன், நான் பார்க்கல. அங்கே என்ன இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு மிஸ் பண்ணிட்டேன், நான் பார்க்கல. ஆனால் உள்ளே போய் பார்த்தா எவ்வளோ ஒரு இயற்கையாக இருந்துச்சு தெரியுங்களா இடம். அவ்வளோவுமே அவங்க தான் ரெடி பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ஒரு தத்ரூபமாக இருந்துச்சு இது.
அது எதுல வேணா போறியா ரதி?
அந்த மேலே போகிற அந்த ட்ரெயின், அந்த மேலே எனக்கு பேர் சொல்ல தெரியல, ரோலர் கோஸ்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, ரோலர் கோஸ்ட்டாக அதோட நேம் எனக்கு கரெக்டாக தெரியல.
இது போ, நல்லா இருக்கும்.
இந்த ட்ரெயின் இந்த வருது பாருங்கள் ட்ரெயின். இந்த ட்ரெயின் இதுக்கு வந்து பே பண்ணி போகணும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து ஃப்ரீ கிடையாது. இதுக்கு வந்து ஒரு பர்சனுக்கு வந்து நூறுரூபா நீங்கள் பே பண்ணி தான் போகணும். கீழே வந்து போட் ஹவுஸ் இருக்கும், இதுலேயே நம்ம போய்க்கலாம். மேலே போகணுன்னா அப்படியே சுற்றி block Thander சுற்றி அது வரும், ஃபுல்லாகவே ஒரு ரவுண்ட் அடித்து வரும். கீழே வந்து போட் ஹவுஸ், போட்லேயும் நீங்கள் போய்க்கலாம், அதுவுமே பே தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ட்ரெயினில் போகிறதுக்கும் பே பண்ணணும், இந்த போட்டில் போகிறதுக்கும் நீங்கள் பே பண்ணணும்.
அது இறங்கிக்கலாம்.
மற்றபடியெல்லாம் ஃப்ரீயாக தான் இருக்கும்.
மேல ட்ரெயின் போகுது.
இந்த ரெண்டுக்கு வந்து பே பண்ணி தான் போகணும். நாங்கள் வந்து எனக்கு ரொம்ப டயர்டாக இருந்தனால இதில் போக முடியல.
பிளாக் Thander அதுதான் போகணும்.
அதனால் நெக்ஸ்ட் டைம் போகணுன்னா போகலான்ட்டு ஐடியா பண்ணோம். ஏன்னா இதில் இது வரைக்கும் போனதில்லை, அதனால் போகல. நல்லா இருந்துச்சு, ஆனால் எல்லோரும் பார்க்குறதுக்கும் நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் போகும்போது போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த வாட்டி போகலை இதில்.
இதை முடிச்சுட்டு Block Thander ஃபாரஸ்ட்னு ஒரு ஏரியா வச்சுருந்தாங்க. உள்ளே போனோன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சுங்க. ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு எனக்கெலாம். அது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு ரெடிமேட் ஃபாரஸ்ட்டுக்கும் ஒரு நேச்சுரல் ஃபாரஸ்ட்டுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கும். அது ஒரு இவங்க வந்து ரெடி தான் பண்ணியிருக்காங்க, ஆனால் அவ்வளோ நேச்சுரலாக தான் இருந்துச்சுங்க. அது உள்ளே இருக்கிற செடி எல்லாமே வந்து ஒரிஜினல், எதுவுமே பிளாஸ்டிக்ஸோ அந்த மாதிரிலாம் கிடையாது. எல்லாமே ஒரிஜினல் செடி. காட்டில் என்னென்ன செடி இருக்குமோ அது அத்தனையும் வச்சுருந்தாங்க. இப்படிலாம் உருவாக்க முடியுமா? இது உருவாக்குறதுக்கே அவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு எப்படியும் ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே ஆயிருக்கும். ஏன்னா அங்கே இருந்த மரங்கள்லாம் அவ்வளோ பெருசு பெருசாக வளர்ந்து மூங்கில் மரம்லாம் வச்சு வளர்த்துருந்தாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அந்த மூங்கில் மரம்லாம் வளர்க்குறதுக்கு எப்படியும் பத்து வருஷம் ஆயிருக்கும். அவங்க பத்து வருஷம் வெயிட் பண்ணி செஞ்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனால் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நீங்கள் இங்கே Block Thander போனீங்கன்னா இதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். என்ன ரீசன்னா, முன்னாடியே பார்த்துட்டு நீங்கள் டயர்டாகி அப்படியே வந்துடுங்க. கொஞ்சம் உள்ளே என்ட்ரி ஆனீங்கன்னா அந்த போட் ஹவுஸ் கிட்டே போனீங்கன்னா இதுக்கு போயிடலாம். போட் ஹவுஸ் கிட்டே போனீங்கன்னா தான் போக முடியும். கொஞ்சம் நடக்கணும், ஒரு ரொம்ப தூரம்லாம் இருக்காது. ஒரு நூறு நூற்றம்பது மீட்டர் நடந்தீங்கன்னா இந்த ஏரியா வந்துடும். உள்ளே வந்து நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே. அட் ரொம்ப ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போனால் என்ன ஃபீல் கிடைக்குமோ அந்த ஃபீலிங் இங்கே வந்துச்சுது.
என்ன ஃபாரஸ்டா இருந்தா இவன் காட்டுக்குள்ள கூட்டிட்டு போறது இருக்குது.
அது வந்து ரெடிமேடு தான், ஆனால் வந்து அது வந்து அவ்வளோ ஒரு திருப்தியாக பண்ணியிருந்தாங்க. இந்த மூங்கில் மரம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹைட்டாக வளர்ந்துருக்கு. எப்படி அது உடனே வளரக்கூடிய மரமாக என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் அது வந்து மூங்கில் மரம் தான், அது வந்து வேறு மரம்லாம் இல்லை, மூங்கில் மரம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அவ்வளோ ஒரு நெருக்கமாக இருக்குது. அது வளர்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே கண்டிப்பாக இருக்கும் இவ்வளோ மரம் வளர்க்குறதுக்கு. அவங்க ஒரு வேளை ஃபைவ் இயர்ஸாக வெயிட் பண்ணி செஞ்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. இப்போ தான் ரீசெண்டாக ஓப்பன் பண்ணாங்களா எனக்கு கரெக்டாக தெரியல, அது ஃபுல்லாக நான் விசாரிக்கல. ஆனால் ரொம்ப அருமையாக இருந்துச்சு இந்த ஏரியா. Block Thanderக்குள்ளே இப்படி ஒரு ஏரியா இருக்குது அப்படிங்கிறது எனக்கு இவ்வளோ நாள் தெரியாது. அதுமாதிரி இந்த தொட்டில், மூ கயிற்றுல ஆடுற தொட்டில், மேலே அந்த கயிற்று மரத்து மரம் டு மரம் தாவுவாங்கள்ல அது இருந்துச்சுது. அதுபோக இந்த கயிற்று மேலேயே நடந்து போகிறது, இது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவங்க வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து தான் மேலே ஏற்றி அனுப்பிச்சுட்டாங்க. சும்மா நீங்கள் ஏறி போங்க அப்படின்லாம் சொல்லலை, இப்படி இப்படி நடங்க.
சூப்பரா பண்ணி வச்சிருக்காங்க.
ஏன்னா ஒரு ஹைட்டில் போயிட்டுருக்குறோம், ஒரு சேஃப்டிங்கிறது ரொம்ப முக்கியங்கிறனால அதுக்குன்னு தனியாக ஒரு பர்சன் நிப்பாட்டி வச்சு இப்படி இப்படி நடந்து போங்க, விளையாடக்கூடாது, சேஃப்டியாக போயிட்டு சேஃப்டியாக வாங்க ரொம்ப டீச்சிங் கொடுத்து அனுப்பிச்சி விட்டாங்க.
ஆமா,
நல்லா இருந்துச்சு அது. அது மாதிரி உள்ளே போனால் அந்த புகை மாதிரிலாம் செட் பண்ணி குழந்தைங்களாம் அவ்வளோ அழகாக என்டர்டெயின் பண்ணாங்க.
இங்கதான் இருக்குது. போ, வலையெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. இன்னும் பாரு.
அவங்களுக்கு குழந்தைங்களாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ஏ கோழி
எங்களுக்கே அந்த இடத்த விட்டு வெளியே வரதுக்கு மனசு இல்லை. ஆனால் நல்லா இருந்துச்சு உள்ளே பார்க்குறதுக்கு நிறைய ஏரியா இருந்துச்சு. நீங்களும் போனீங்கன்னா இங்கே வந்து மறக்காமல் போங்க. நீங்கள் கொஞ்சம் தூரம் போயிட்டு இதுக்கப்புறம் என்ன இருக்க போகுது, வெறும் காடு தானே இருக்க போகுது அப்படின்னு வராதிங்க. இந்த பிளேஸுக்குள்ளே போங்க. இதுக்குள்ளே நிறைய இடம் இருக்குது. நான் ஃபுல்லாக உங்களுக்கு எடுக்கலை, இல்லை கொஞ்சம் தான் எடுத்தேன். நிறைய இடம் இருக்குது.
கேசவா
அதை விட்டு நம்ம அப்படியே தாண்டி வந்தோம்னா கோழி, இந்த வாத்து இதெல்லாம் வச்சுருந்தாங்க. கோழிலையும் இத்தனை ரகம் இருக்குதா அப்படின்ட்டுங்கிறதே தெரியல, எனக்கு தெரியல. ஆனால் அவ்வளோ ரகத்தில் கோழி வச்சுருந்தாங்க. கோழி, முயல், ஆந்தை, நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சின்ன ஒரு ஜூ அப்படின்னு சொல்லலாம், அந்தளவுக்கு வச்சுருந்தாங்க.
இந்த வாங்க சார்.
பறவைகள் தான் இருந்துச்சு, வேறு என்ன ஐட்டம்ஸ்லாம் இல்லை. பறவை, இந்த முயல் இதாக இருந்துச்சு. ஆனால் நாத்தங்க தாங்க முடியலை, சரியான நாத்தம். அதை ஏன் அப்படி அவாய்ட் பண்ண முடியாமல் வச்சுருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா அவ்வளோ மிருகங்கள் இருக்கும்போது அது வாடை வரதான் செய்யும். ஆனால் நிறைய திங்ஸ் இருந்துச்சு உள்ள. கோழி, கோழியில நிறைய ரகம் இருந்துச்சு. அவ்வளோ அது நல்லா தான் இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஆனால் வந்து அவ்வளோ நீட்டாக இது பண்ணி வச்சுருந்தவங்க இந்த ஒரு இடத்து பிளேஸை மட்டும் ரொம்ப ஒரு ஸ்மெல் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு.
இங்க வா, இங்க.
அது மட்டும் அங்கே அவாய்ட் பண்ணி தாங்க கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அப்படியே வெளியே வந்தோன்னா கடல் கேம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சரி, அப்பயே முடியலை, சுத்தமாக டயர்டாயிருச்சுது. சரி, இதை மட்டும் ஏன் விளையாடாமல் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கடல் கேம் விளையாண்டோம். நல்லா இருந்துச்சுது, கொஞ்சம் தூரம் விளையாண்டோம். நான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக காணிக்கலை, இன்னும் இதுக்கு போக நிறைய பிளேசஸ் இருக்குது அங்கே விளையாடுறதுக்கு. நீங்கள் போய் எல்லாம் நல்லா சுற்றி பாருங்கள். இது வந்து நான் வந்து உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து அவ்வளோதான் போனேன். ஏன்னா அதுக்கு மேலே டயர்டாயிடுச்சு உடம்பு, ரொம்ப டயர்டாக. ஏன்னா குழந்தைங்க இருந்தனால அதுக்கு இன்னும் லஞ்ச் இருக்குது, லஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்பணும், Coimbatore வரைக்கும் போகணும் அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம் நாங்கள். ஆனால் நீங்கள் போனீங்கன்னா ooty கீட்டி போகிற மாதிரி பிளான் பண்ணி போனீங்கன்னா இங்கே ஒரு நாள் ஸ்டே ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒரு இப்போ இங்கேருந்து போகும்போது ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் சிக்ஸ் ஹவர்ஸ் இங்கே ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ooty போகிறதுக்கு நல்ல, அங்கே போய் விளையாடுறதுக்கும் இங்கே விளையாடுறதுக்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா ootyக்கு ஏறுற பார்டரில் தான் block Thander இருக்குது. நீங்கள் block Thander தாண்டி தான் ooty போகணும். ootyக்கு நீங்கள் போகிற வழி ஹில்ஸ் ஏற ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல block Thander இருக்கும். அதனால் நீங்கள் போகிற நேரத்தில் இங்கே போயிட்டு போகலாம். எனக்கு தெரிஞ்சு அது ஒரு நல்ல ஐடியா. அது மாதிரி நீங்கள் போனீங்கன்னா எல்லா இடமும் சுற்றி பாருங்கள். அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டு சொன்னதை எப்பவும் சொல்கிறேன், முதல்ல போன உடனே ஸ்விம்மிங் பூலில் போய் குளிச்சிடாதீங்க. ஃபஸ்ட்டு எல்லா பிளேஸையும் சுற்றி பாருங்கள். சுற்றி பார்த்து விளையாட முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துலையும் விளையாடுங்க.
ஏய், ஏன்டா கையில கட்டு போட்டு அதுக்குள்ள போற?
அதுக்கப்புறம் நீங்கள் போய் குளிங்க.
கையில கட்டு போட்டு ஏன் உள்ள போற?
நிறைய ப்ளே பிளேஸ் இருக்குது, எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், நல்லாயிருக்கும், என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.